அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பகைமாட்சி என்ற அதிகாரத்திலிருந்து 866வது குறளை இன்றைக்கு பார்க்க போகிறோம். வள்ளுவர் எதை எடுத்தாலும் கோபப்படக்கூடாதுன்றார். கோபப்பட வேண்டிய இடத்துல கோபப்படணும், நினைச்சதுக்கெல்லாம் கோபப்படக்கூடாது. உண்மை காணாமல் நாம் கோபப்படக்கூடாது. ஒரு தப்பே பண்ணலைங்க, அவன் தவறு செஞ்சிட்டானே நீ உண்மை அறியாமல் அவன் மேலே கோபப்பட்டா அது உனக்கு ஆபத்தாக போயிடும். சினம் எப்படி கொள்ள வேண்டும் என்றால், உண்மையிலே உனக்கு யாரோ ஒருவன் தவறு செய்து விட்டான் என்று உண்மையிலே நீ அறிந்து கொண்டால் அவன் மீது கோபப்பட வேண்டும். உண்மை அறியாமல் அவன் எந்த தவறும் செய்யலை, யாரோ சொல்கிறத கேட்டுக்கிட்டு நீ கோபப்பட்டா தப்பு தானே. உண்மை அறியாமல் சினம் கொள்ளக்கூடாது. அடுத்தது பேராசை கொள்ளக்கூடாது. அளவற்ற எதன் மீதும் அளவற்ற ஆசை கூடாது. அதிகாரத்தின் மீது ஆசை, பொருளின் மீது ஆசை, எல்லாத்தையும் அனுபவிக்க வேண்டும் என்ற ஆசை, அதெல்லாம் கூடாது. அதிக ஆசை ஆபத்தானது. உண்மை அறியாமல் சினம் கொள்வதும் மிகப்பெரிய ஆசை கொள்ளுவதும் பேராசை கொள்ளுவதும் பேணாமை, அதாவது பேணாமைன்னா பகைமை. பகைவர்களுக்கு என்ன படுமா? உன்னை பகைவர்களாக அவர்கள் நினைத்துக் கொள்வார்கள். யாரு? அவர்களுக்கு அவர்கள் விரும்புவார்கள், உன்னை பகைவராக விரும்புவார்கள், பகைமை கொள்ள விரும்புவார்கள், உன்னிடத்திலே பகைமை கொள்ள விரும்புவார்கள். எப்போ? உண்மை அறியாமல் கோபப்பட்டாலும் கோபப்படுகின்றவன் மிக பேராசை கொள்ளக்கூடியவனுமாக ஒருவன் இருந்தால் அவனுடைய பகைமை, பேணாமை என்றால் அவனுடைய பகைமை, பேணாமைன்னா பகைமை, அவனுடைய பகைமை. யாருடைய பகைமை? உண்மை அறியாமல் கோபப்படுகின்றவன், சினம் கொள்ளுகின்றவன், மிகுந்த பேராசை கொள்ளக்கூடியவன், அவனுடைய பகைமையை பகைவர்கள் விரும்புவார்கள். ஏன்னா உங்ககிட்ட தான் எதுக்கெடுத்தாலும் கோச்சிக்கிறீ, நீ உண்மை அறியாமல் கோபம் கொள்ளக்கூடாது. ஆனால் உண்மை அறியாமல் ஒருவன் கோபம் கொள்கிறான். அது இல்லாமல் மிகப்பெரிய ஆசையை கொண்டிருக்கிறான், பேராசை உடையவனாக இருக்கிறான். இப்படிப்பட்டவனுடைய பகைமையை பகைவர்கள் விரும்புவார்கள். காணா சினத்தான், காணா என்றால் உண்மையை அறியாமல், சினத்தான் சினம் கொள்ளக்கூடியவன், உண்மையை அறியாமல் சினம் கொள்ளக்கூடியவன், கழி பெரும் காமத்தான் மிகுந்த பேராசை உடையவன்.
பேணாமை அவனுடைய பகைமையை பேணப்படும், பகைவர்களால் விரும்பப்படும். உன்னுடைய பகையை பகைவர்கள் விரும்பி உன்னிடத்திலே போரிட வந்து விடுவார்கள் அல்லது உன்னை தாக்க வந்து விடுவார்கள். அப்படியானால் என்ன செய்ய வேண்டும்? உண்மை அறியாமல் கோபம் கொள்ளக்கூடாது, பேராசை கொள்ளக்கூடாது. அப்படி இருந்தால்தான் பகைவர்கள் உன்னை பகைக்க மாட்டார்கள். ஆனால் எப்படிப்பட்டவன்? நேர்மாறாக உண்மை அறியாமல் கோபப்படுகின்றவன், மிகப்பெரிய ஆசையை உடையவன், அவனுடைய பகைமையை பகைவர்கள் விரும்புவார்கள். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? காணா சினத்தான் கழிபெரும் காமத்தான் பேணாமை பேணப்படும். அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.